நம்ம பாக்குத்தோப்புக்கு உரம் வைக்கிறது குடும்பமாக சேர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து பிரித்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த புண்ணாக்கு வைக்கிற வேலை மட்டும் அக்காவும் தங்கச்சி வந்து மாற்றி மாற்றி நான் தான் வைப்பேன் அப்படின்னு வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து போய்கிட்டே தான் இருக்குது. அப்புறமேட்டுக்கு நாங்கள் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுத்துருந்தோம் ரெண்டு பேர்த்துக்குமே. அகத்தி பூலாம் கீழே கொட்டி கிடக்குதுல்ல, அந்த பூவெல்லாம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பொறுக்குங்க, யார் அதிகமாக பொறுக்குறீங்களோ அவங்க வந்து புண்ணாக்கு வைக்கட்டும் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த அகத்தி பூலாம் வந்து நம்ம ஆட்டுக்குட்டி பசங்க வந்து நல்லாமே வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் வந்து பொறுக்க சொல்லியிருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கல்கி வந்து மரத்தை உலுக்கி தான் பொறுக்குவேன், அதில் தான் நிறையா பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல்கி வந்து மரத்தை வந்து உலுக்குனாங்க. அந்த பூவெல்லாம் வந்து கீழே கொட்டினது தியா பார்த்துட்டு அதை போய் பொறுக்குனாங்க. கல்கி வந்து பார்த்தீங்கன்னா தியா வந்து அடித்து சண்டை போய் கலவரம் ஆகி அந்த மாதிரி தான் ஆகிட்டு இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா தியா தான் நிறைய வந்து பொறுக்குனாங்க. ஆனால் வந்து கல்கி கிட்ட வந்து நீயே வந்து புண்ணாக்கு வெய்யி அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டாங்க. இந்த ஃபுல் வீடியோ வந்து இன்றைக்கி மதியம் மூணு மணிக்கு வரும். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள்.